திருச்சிற்றம்பலம். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேற்பை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினான் பணிமின் கனிந்து. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் கோலும் கடம்பும் என் கண்முன் தோன்றிடனே. முருகா. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். இந்த வார ராசி பலன் டிசம்பர் 14 முதல் 20 வரை, மேச முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கான ராசி பலன் அதிர்ஷ்ட குறிப்புகள் மற்றும் எளிய பரிகாரங்களுடன் கணித்து தந்திருக்கின்றோம். இதை பார்த்து அனைவரும் பயனடையுங்கள். மேசராசி அன்பர்களே, பொறுமையுடன் செயல்பட வேண்டிய வாரம். கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களால் அதை சமாளித்து விட முடியும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது பொறுமை அவசியம். கணவன் மனைவிகளிடையே ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து அந்யோன்யம் அதிகரிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வார பிற்பகுதியில் உடல் நலனில் கவனம் தேவை. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தகுந்த எச்சரிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல காணப்படும். குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் வாரம். சகோதரர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைப்பது தாமதமாகும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 18, 19, 20. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 1, 9. சந்திரோஷ்ட நாள் 14. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய பகவான். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யுங்கள். சொல்லுரம் பெற்ற சோர்விலா தூய வீரன், சொல்லுரம் பெற்ற சோர்விலா தூய வீரன், வல்லவன் ராமன் சீதை வாயுரை பெற்ற அன்பன், அல்லலை போக்கி காக்கும் அனுமனை பாடுங்காலை, கல்லினை பெண்ணாய் செய்தான் கழலினை போற்றுவோமே. கல்லினை பெண்ணாய் செய்தான் கழலினை போற்றுவோமே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை தினமும் 27 முறை காலையில் பூஜை அறையில் தீபமேற்றி பாடுங்கள். அனைத்திலும் வெற்றி உண்டாகும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ரிஷபராசி அன்பர்களே, வருமானம் திருப்தி தரும். சிறிது சேமிக்கவும் முடியும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக கணவன் மனைவி இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி சுபமான உறவுகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் பெரும்பாடு பெற்ற நீங்கள் இன்று பெருமைப்படும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும் வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல காணப்படும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. பிள்ளைகள் மூலம் பணவரவு வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 19, 20. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 6, 9. சந்திரோஷ்டம் நாட்கள் 15, 16. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்தால் சகலமும் வெற்றியாகும். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும், நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம்தனை அமரர் இடதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி என்னும் கந்தசஷ்டி கவசத்தை தினமும் தீபமேற்றி 27 முறை பாராயணம் செய்தால் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். திருச்சிற்றம்பலம்.